தேனி மாவட்டம் கம்பம் வடக்கு போலீஸ் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதி மற்றும் உத்தமபாளையம் உட்கோட்ட போலீஸ் நிலையங்களில் மோட்டார் சைக்கிள் தொடர் திருட்டு அதிகரித்து வந்தன. இதுகுறித்து புகார்கள் தொடர்ந்து வந்ததை அடுத்து குற்றவாளிகளை பிடிக்க மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு சிவபிரசாந்த் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி உத்தமபாளையம் துணை போலீஸ் சூப்பிரண்டு செங்கோட்டுவேலன் மேற்பார்வையில் inspector Parthiban, sub inspector Devaraj ஆகியோர் தலைமையில் குற்றப்பிரிவு போலீசார் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு கம்பம் நகரில் போலீசார் ரோந்து பணி மேற்கொண்டனர். அப்போது சந்தேகம்படியாக மோட்டார் சைக்கிள்களில் வந்த தந்தை மகனை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் அவர்கள் மீது சந்தேகம் எழுந்தது. இதனையடுத்து கம்பம் வடக்கு போலீஸ் நிலையத்திற்கு இரண்டு பேரையும் அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். இதில் உத்தமபாளையம் அருகே உள்ள கோவிந்தன்பட்டியை சேர்ந்த சேகர் மற்றும் அவரது மகன் விக்னேஷ் என்பதும், கூடலூர் அருகே உள்ள கருணாக்கமுத்தன்பட்டியை சேர்ந்த ஈஸ்வரன், சின்னமன்னூர் அருகே உள்ள பூசாரி கவுண்டன்பட்டியை சேர்ந்த மகேந்திரன், கூடலூரை சேர்ந்த ஆனந்தகுமார் ஆகியோருடன் சேர்ந்து மோட்டார் சைக்கிள்களை திருடி மோட்டார் சைக்கிளை அடையாளம் தெரியாத அளவுக்கு இன்ஜின், மோட்டார் உதிரி பாகங்களை கேரளா மற்றும் மதுரை பழைய இரும்பு கடைகள் விற்பனை செய்து வந்துள்ளது தெரியவந்தது. மேலும் திருடி உடைக்காமல் வைத்திருந்த பதிமூணு மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர். மேலும் இவர்களுடன் தொடர்பில் உள்ளவர்களையும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து கம்பம் வடக்கு போலீசார் சேகர், அவரது மகன் விக்னேஷ், ஈஸ்வரன், மகேந்திரன், ஆனந்தகுமார் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.